Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வேளைகளும் நீங்க பலவீனப்பட்டு இருக்கீங்களா? எத்தனையோ பேரு நம்ம நினைக்கிறோம், சில நேரத்தை நம்ம ஒரு பலவீனப்பட்ட ஆட்கள், நம்மள்ட்ட ஒரு பலனும் இல்லைன்னு நினைக்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஒண்ணு புரிஞ்சிடுங்க, நீங்க செய்யக்கூடிய வேலையை இன்னொரு மனுஷன் செய்யவே முடியாது. ஹல்லேலூயா. சிலவங்க சொல்லுவாங்கல்ல, சில காரியங்களை நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை செஞ்சிருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல போகும்போது அங்க யாருங்க இன்னொரு ஆள் இருப்பாங்க, அவங்க அதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க, அவங்க அதுல ஒரு ஹீரோ மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஜாப்ல அவங்க ஹீரோ. அடுத்த ஜாப்ல நம்ம எல்லாம் இது தெரியும் அது தெரியும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதுக்குள்ள உள்ள ஜாப் அந்த அவங்க என்ட்ரன்ஸ் ஆகி உள்ள போகும்போது சுத்தமா ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச இடத்துல தான் நம்ம அதுக்குள்ள தலையிடணும், நமக்கு தெரியாதது தலையிட முடியாது. ஆனா இந்த வசனத்தை பாருங்க, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆண்டவர் இந்த உலகத்துல ஒரு மனுஷன்ட நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லிட்டார்னா அவன் நம்ம நினைப்போம், இவன்லாம் ஒரு ஆளா, இந்த மனுஷன் இந்த மனுஷி இவங்கெல்லாம் ஒரு ஆளான்னு நினைப்போம். ஆனா சொல்லவே முடியாது. அவங்க பஸ் எப்படி புஸ்ன்னு எழும்பிடுவாங்க. சில டைம்ல பார்த்தா அவங்கள பார்த்தா பயங்கர அகோரமா பவர் கிடையாது, கடவுள் பவர் கொடுக்குற மாதிரி ஆயிருது. ஹல்லேலூயா. இதே போல ஒண்ணு புரிஞ்சிடுங்க, இந்த உலகத்துல எந்த மனுஷனையும் மேல கொண்டு வர்றதுக்கும் கீழே தாக்குறதுக்கும் எல்லாம் கடவுளால முடியும். நம்ம உண்மையா இருந்தா ஆண்டவர் நம்மள என்ன செய்வாரு? நம்ம பலவீனமா இருக்கேன் ஐயா ஆண்டவரே, நான் ஒரு உடஞ்சு போன பாத்திரத்தை போல இருக்கிறேன், நான் நொறுங்கி போய் இருக்கிறேன், எனக்கு என் எலும்புகள் தான் தெரியுது, சதையே உடம்புல இல்லை, எப்படி நான் எலும்பி நடக்கவே முடியாது, என்ன கொண்டு என்ன யூஸ் இருக்குது? ஹல்லேலூயா. அப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த நாள்ல ஆஸ்பத்திரியில இருந்து, வீடுகள்ல இருந்து, வேலை சைட்ல இருந்து, நீங்க எங்க இருந்து இந்த செய்தியை கேட்டாலும் என்னால இந்த செய்தி இந்த காரியத்தெல்லாம் சாதிக்க முடியாது, செய்ய முடியாதுன்னு உங்க மனசு சொல்லிட்டு இருந்ததுன்னா உங்கள்ட்ட ஆண்டவர் வச்சுக்கோ இயேசு கிறிஸ்து சொல்ற ஒரு தேவ வார்த்தை என்னன்னா, பராக்கிரமசாலி. என்னது பராக்கிரமசாலி? வசனம் என்ன சொல்லுது? பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார், உங்களோடு இயேசப்பா இருக்கிறாருன்னு சொல்றாரு. இந்த உலகத்துல நீங்க ஒரு புரிஞ்சுடுங்க, நம்ம பக்கத்துல ஒரு சொல்லுவாங்க, ஒரு சின்ன ஒரு வார்டு கவுன்சிலர் தெரியணும்னு சொன்னா கூட இந்த உலகத்துல என் பொண்ணால யாருக்கா தெரியுமா? கவுன்சிலர் இருக்கிறாரு, எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்பி இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்கிறாங்க, பிரதமர் இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஆளும் அவங்க பிஏ இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, என் பின்னால் பேக்ரவுண்ட்ல கவர்மெண்ட் ஆபீசர் இருக்காங்க, எப்படி இல்லாம சொல்லுவாங்க. ஆனா வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படின்னு சொன்ன ஆண்டவர் ரட்சிக்கிறவமாகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட நான் இருக்கிறேன்னு சொன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்க. இந்த உலகத்துல தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தை சிலவங்க சொல்லுவாங்க, இதை சாப்பிட்டா அவ்வளோ பவர் சத்து நமக்கு கிடைக்கும், இது கிடைக்கும், அது கிடைக்கும் சொல்லுவாங்க. ஆனா எல்லா பாடிக்கும் எல்லா உடம்புக்கும் அது ஒத்து வருமானா தெரியாது. அது கடவுளுக்கு தான் தெரியும். சயின்ஸ் கூட ஒண்ணு பாருங்க, கடவுளுக்கு முன்னால சயின்ஸ் தோத்து போகுது. ஹல்லேலூயா. இதெல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க, இது முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேஷண்ட்டுகளை பாத்தீங்களா, இது 4th stage, இவங்க செத்து போயிருவாங்க, இனி அவ்வளவுதான் சொல்லுவாங்க. இது உலகத்துல. ஆனா கடவுள் சொல்லுவாரு, மகனே இனிதான் உனக்கு வாழ்க்கையே தொடங்க போகுதுன்னு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கடவுளை நோக்கி பார்க்கணும். காலையில் அதிகாலை எந்திரிச்சு முழங்கால் குத்தி, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில இல்ல தரித்திரம், வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகளை மாற்றுங்க. நான் ஒரு சோர்ந்து போனவன், நான் ஒரு பலவீனமானவன், என்னால எழும்ப முடியாது, இந்த உலகமே என்ன மட்டு தட்டி கீழே தட்டிட்டே இருக்கிறாங்க, நான் எழும்புவேனான்னு என்னால முடியவே தெரியல ஆண்டவரேன்னு சொன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. வேதத்துல சிம்சோன் ஒரு மனுஷன் ஆண்டவர் பிரியமில்லாத ஒரு காரியத்தை செஞ்சா பெரிய பலசாலி. அந்த பலசாலியை கண்ணை நோண்டி கண்ணை தோண்டி மாவரைக்க வச்சுட்டாங்க. காரணம் விபச்சாரத்தை பாவம், அசுத்தமான பாவம், இது கடவுளுக்கு பிரியம் இல்லாதது. ஆனா கடைசி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான், ஆண்டவரே இந்த மோசமான ஜனங்களுக்கு மத்தியில நான் உம்முடைய நாமத்தை தூசிக்கப்படக்கூடாது, ஏன்னா உம்முடைய நாமம் என் மொழி தூசிக்கப்படாது, ஒரு தடவை எனக்கு இறக்கம் காட்டுங்கன்னு சொன்னோன்னா 3000 பேர் அந்த மெயினான ஒரு பில்லரை அவன் ரெண்டா பொளந்து 3000 பேரை கொன்னுட்டானாம். பாருங்க, ஆண்டவர் கடைசி நேரத்திலையும் அந்த நம்ம ஆண்டவரே நான் பாவி துரோகி, எனக்கு ஒரு நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்துட்டேன், இனி என்னால எழும்ப முடியாதுன்னு சொன்னாலும் ஆண்டவரை முடியாது, நடக்கவே நடக்காது, இனி அவ்வளவுதான், அப்படிதான் புஷ்ஷுன்னு போயிட்டு அப்படி போயிட்டு இப்படி போயிட்டுன்னு சொன்னாலும் ஏசப்பாவில கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க கவலைப்படாம இருங்க. ஆண்டவர் சொல்ற வாக்குத்தத்தத்தை திருப்பியும் பார்த்துடுங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறாரு. இந்த உலகத்துல நம்மளை படைத்த ஒரு மனுஷன் சொன்னாலே நமக்கு உடம்பெல்லாம் அப்படி புல்லரிச்சு, நான் பலசாலி ஆகிட்டேன் அப்படி ஒரு எண்ணம் வரும். அப்போ நம்மளை படைத்த கடவுள் சொல்லும் போது பராக்கிரமசாலியே கடவுளே சொல்லும் போது இந்த உலகத்துல யாரு என்ன சொன்னாலும், நோஸ் கட் பண்ணாலும், யார் உங்களை வேதனைப்படுத்தினாலும், கண்ணீர் வடிக்க வச்சாலும் நீங்க யோசிக்காதீங்க. உங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு. ஆண்டவர் இன்னும் பலத்தை தர போறாரு, சுகத்தை தர போறாரு, ஆரோக்கியத்தை தர போறாரு, அற்புத அடையாளங்களை உங்க வாழ்க்கையில 100க்கு 100 செய்ய போறாரு. நீங்க எதுக்கும் கலக்கப்படாதீங்க. நீங்க பலவீனம் இல்ல, நீங்க பலவான். எப்படி? நீங்க பராக்கிரமசாலி. காண்டாமிருகத்திற்கு ஒப்பான பலத்தை ஆண்டவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியமே ஒரு லிமிட்டட், அதுக்கு மேல முடியாது, அதுக்கு மேல நம்ம உடம்புல எடுக்காது, ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா கடவுள்கிட்ட அப்படி இல்லை. நம்ம செத்து போன நிலையில இருந்தாலும் உயிரடை செய்யறது ஆண்டவரால தான் முடியும். அவர் சமுதிரம் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த பரலோக ராஜாவே, எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, சதா காலம் உயிரோடு இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறான்னு சொன்னியப்பா. இந்த நாட்கள் பலவீனம் மத்தியில் ஆஸ்பத்திரியில, வீடுகளில், ரோட்டோரில், புனித ஸ்தலங்கள்ல எங்கெல்லாம் பலவீனத்தோடு என்னால இந்த காரியத்தை ஒண்ணும் செய்ய முடியலையே, அந்த காரியத்துல ஒண்ணும் நடக்க மாட்டேது, என்னால எதுவும் செய்ய முடியாத நிலையில இருக்கிறேன்னு ஏங்கி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு எந்த பலவீனத்தின் மத்தியில் இருந்தாலும், எந்த போராட்டத்தில் இருந்தாலும், எந்த பிசாசு மத்தியில் இருந்தாலும் முற்றிலும் உங்கள் ஆண்டவரே விடுதலை கொடுத்து உம்முடைய பலத்தினால் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் உள்ள ஆண்டவரே என்ன ஆகாரங்கள் மருந்து மாத்திரையா இருந்தாலும் ஒரு லிமிட், ஒரு அளவு தான் இருக்குது. அதை மிஞ்சி உங்களால தான் முடியும். ஆண்டவரே இயேசுப்பா எனக்கு இறக்கம் செய்யுங்கன்னு ஆபத்திலிருந்து உம்முடைய சமூகத்தில் கூப்பிடுகிற இந்த பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக, விடுதலை கொடுப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக, உயர்த்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.